Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. நம்ம பாட்டிகள் அறிமுகப்படுத்தின பாரம்பரிய பலகாரங்களில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ், ஈவினிங் டிஃபன் எது சொன்னாலும் சரி, உப்புருண்டை ரெசிபி தான் கொஞ்சம் வித்தியாசமாக பார்க்க போகிறோம். கூடவே தொட்டுக்கிறதுக்கு ரொம்பவே ஸ்பைஸியாக நல்ல டேஸ்ட்டாக ஒரு இஞ்சி தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம உப்புருண்டைக்கு ரெடி பண்ணிவிடுவோம். ஒரு பவுலில் 2 கப்பு இட்லி அரிசி சேர்த்து இதை கழுவி ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுருவோம். அரிசி நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதை நாம் அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 1 ஸ்பூன் சீரகம், 3 பச்சை மிளகாய், 4 பல் பூண்டு தோல் உரித்து சேர்த்து, ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோல் உரித்து சேர்த்து, 1/4 கப்பு துருவின தேங்காய் ஊற வச்ச அரிசியிலேருந்து கொஞ்சமாக அரிசி சேர்த்து, ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவும் ஃபுல்லாக நைஸாக அரைக்க வேண்டாம். அப்படி அரைச்சிட்டிங்கன்னா அது வந்து இந்த உருண்டை ரப்பர் பால் மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கொரகொரப்பாகவே இருக்கட்டும். இப்போ இதை இன்னொரு பவுலுக்கு சேர்த்தாச்சு. எல்லாமே அரைச்சி எடுத்தாச்சு. இது அப்படியே தனியாக இருக்கட்டும். இஞ்சி தொக்குக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஃப்ரையிங் பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டாச்சு. கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1.5 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிட்டு, இப்போ இதில் காரத்துக்கு 6 நீட்டு காஞ்ச மிளகாய் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுருவோம். ஒரு சின்ன துண்டு புளியை சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி புளியை வதக்கி நம்ம தொக்கை அரைக்கும்போது அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ புளி நல்லா வதக்கியாச்சு. இஞ்சி 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா துருவி எடுத்து சேர்த்து அதையும் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வதக்கி சுருட்டியாச்சு. இப்போ லாஸ்ட்டாக 1/4 கப்பு துருவின தேங்காயும் சேர்த்து அதையும் அதிலேருந்து அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டு இப்போ இதை நாம் இறக்கி ஆற வச்சுருவோம். நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சும் எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நைஸாக இருக்குது. இந்த சட்னியை நம்ம இஞ்சி தொக்குனாலும் சரி சட்னினாலும் சரி, தண்ணியாக இருந்தால் சட்னி, கெட்டியாக இருந்தால் தொக்கு. இது ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா எப்படியோ ஒரு வாரத்துக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தாளிப்பு பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயில் 1/4 ஸ்பூன் உளுந்து, 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் சீரகம், 4 நீட்டு காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து எடுத்து சேர்த்தாச்சு. அவ்வளோதான், தொக்கு ரெடி ஆகிடுச்சு, இஞ்சி தொக்கு. இப்போ நம்ம உப்புருண்டை வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ஃப்ரையிங் பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டாச்சு. 1.5 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1.5 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து அதை நல்ல ஒரு பாதி அளவுக்கு ஃப்ரை பண்ணிவிட்டு 1 ஸ்பூன் கடுகு சேர்த்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டாச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து அதையும் நல்லா கலந்து வதக்கி விட்டுருவோம். இப்போ நாம் அரைச்சி எடுத்த அந்த மாவையும் சேர்த்து அந்த மாவு இருக்கிற அந்த பவுலில் 1 கிளாஸ் தண்ணி சேர்த்து அலசி எடுத்து ஊற்றிட்டு இப்போ உப்பு ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் கலந்து வதக்கி விட்டுருவோம். நாம் மாவு அரைக்கும் போது கூட உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ இதில் 1/2 கப்பு துருவின தேங்காய் சேர்த்து அதையும் கலந்து சுருட்டி எடுத்துக்கலாம். இது நல்லா ஃபுல்லாகவே சுருண்டு வரக்கூடாது. கொஞ்சம் மாவு பார்த்திங்கன்னா ஒரு பிசு பிசுப்பான பதத்துக்கு இருந்தாலும் சரி, அப்போ தான் அது உருண்டையாக வெந்து வரும்போது அந்த டெக்ஸ்சர் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போவே ஃபுல்லாக வதக்கிட்டோன்னா அது வந்து நல்லா இந்த ரப்பர் பால் மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினது போதும், இறக்கி ஆற வச்சுக்கலாம். இந்த பாருங்கள், நல்லாவே ஆறி வந்திருக்கு. இப்போ இது நல்லா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து சப்பாத்தி மாவுக்கு நாம் கலந்து பிசைஞ்சு எடுக்கிற மாதிரி அந்த கட்டி எங்கேயும் இல்லாமல் நல்லா ஒரே மாதிரி நைஸாக வரணும். அந்த மாதிரி நைஸாக சாஃப்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதிலிருந்து தேவையான அளவுக்கு சைஸுக்கு நீங்கள் உருண்டையை ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மாவு எடுத்தாச்சு. நல்ல ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஷேப் வேணும்னாக்கா இந்த மாதிரி பிளேட்டில் வச்சு கொஞ்சம் லைட்டாக ஒரு அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்தீங்கனாக்கா சூப்பராக பால் மாதிரி வரும். இந்த பாருங்கள், இதே மாதிரி எல்லா உருண்டையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இங்கே ஸ்டீமர் ரெடியாக இருக்குது. இப்போ இதில் நாம் ரெடி பண்ண அந்த உருண்டைகளை சேர்த்து ஒரு 7 நிமிஷத்துக்கு அப்படியே வேக வச்சுக்கலாம். அவ்வளோதான், வெந்தும் வந்தாச்சு சூப்பராக. இதோ நம்மளோட ரொம்பவே டேஸ்டான ரொம்பவே ஈஸியான உப்புருண்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த உப்புருண்டையோட இந்த இஞ்சி தொக்கையும் வச்சு சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.